நடப்பு கல்வியாண்டு முதல் அனைத்து பள்ளிகளிலும் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை தெலுங்கு மொழி கட்டாயம் என தெலுங்கானா அரசு ஆணையிட்டுள்ளது. சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ, ஐபி மற்றும் பிற வாரிய இணைப்பு பள்ளிகளில் தெலுங்கு கற்பிப்பதை கட்டாயமாக்கும் சட்டம் தெலுங்கானாவில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது. இருப்பினும் முந்தைய அரசு பல்வேறு காரணங்களால் இந்த சட்டத்தை முழுமையாக செயல்படுத்தவில்லை. இந்நிலையில் தற்போதைய காங்கிரஸ் அரசு மாநிலத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் இதை செயல்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ, ஐபி மற்றும் பிற வாரியங்களின் கீழ் உள்ள பள்ளிகளில் நடப்பு கல்வியாண்டில் இருந்து ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை தெலுங்கு கட்டாயமாக கற்பிக்கப்பட வேண்டும் என்று தெலுங்கானா அரசு ஆணையிட்டுள்ளது.